ஹாய்ங்க. இன்றைக்கி என்னென்னா ஆடி பதினெட்டு. எல்லாத்துக்கும் ஆடி பதினெட்டு வாழ்த்துக்கள். இந்த ஆடி ஆடி பதினெட்டு அப்போ தான் என்னோடய சிஸ்டரோட பிறந்த நாள். அவளுக்கும் நம்ம விஷ் பண்ணிடலாம். ஹாப்பி பர்த்டே நாகா. என்னோடய சிஸ்டர் பேர் நாகா. என்னோடய அக்காவை பற்றி சொல்லணுன்னா பல சந்தர்ப்பங்களில், கஷ்டமான சூழ்நிலையில், சந்தோஷமான சூழ்நிலையில் எங்கள் அக்கா வந்து என் கூட இருந்திருக்கா. எந்த அளவுக்குன்னா வாழ்க்கையில் முக்கியமான ஒரு டிசிஷன் மேரேஜ். அந்த டிசிஷன் மேக் பண்ணும்போது நான் நிறைய கன்ஃபியூஷனில் இருக்கும்போது என்னோடய சிஸ்டர் வந்து எனக்கு கைட் பண்ணா. அவள் அவள் அவளோட கைடன்ஸ் ப்ளஸ் அவளோட டிசிஷன்ஸ் அதை அதை முடிவு பண்ணி தான் வந்து என்னோடய மேரேஜ் வாழ்க்கையை நான் வந்து ஸ்டெப் எடுத்து வச்சேன். அந்த அளவுக்கு என்னோடய சிஸ்டர் வந்து எனக்கு க்ளோஸுங்க. நான் அடிக்கடி என்னோடய வீடியோஸில் வந்து நிறையா நானும் அவளும் வந்து கஷ்டப்பட்டது எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவள் வந்து ஃப்ரெண்ட், அவள் வந்து சிஸ்டருங்கிறத விட ஃப்ரெண்டு மாதிரி என் கூட என் கூட ஜேர்னி பண்ணியிருக்கா. நிறையா இடத்துல சிலரை வந்து ஏ எதிர்த்து என்னால் பேச முடியாத கட்டாயத்தில் அவள் வந்து எனக்காக வந்து வாரியராக இருந்து ஃபைட் பண்ணியிருக்கா. அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்குதுங்க என்னோடய சிஸ்டர்ஸ்க்கும் எனக்கும் இருக்க பாண்டிங்கில். ஓகேவா? நான் வந்து உங்ககிட்ட இருந்தும் வந்து அவளுக்கு வாழ்த்துக்கள் வந்து எதிர்பார்க்குறேன். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் அவளுக்கு விஷ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா மீல் மேக்கர், அதில் வந்து கிரேவிங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து மீல் மேக்கரை வந்து நான் வந்து தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வரமிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணி இந்த மீல் மேக்கர் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப நான் வந்து அதிகமாக வந்து காரம் வந்து ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து ஆதிரை வந்து அதிகமாக காரம் வந்து சாப்பிட மாட்டாள். ஸோ மீ மீடியமான வந்து ஸ்பைஸ் மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். ஓகேங்களா? லைட்டாக ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே கடாயில் சின்ன வெங்காயம், பூண்டு, நாலஞ்சு பொட்டுக்கடலை ப்ளஸ் சீரகம், மிளகு, வரமிளகா, தேங்காய் துருவுனது இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் இருக்குது பார்த்தீங்களா, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் மட்டன் மசாலா மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு பக்கம் ஆற வச்சுட்டு ஆறின அந்த வெங்காயம் வதக்கலை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம பிரியாணி தாளிக்கிறோம் பார்த்தீங்களாங்க, தாளிப்பு சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. விழுந்ததுக்கப்புறம் ஒரே பச்சை மிளகா, நான் ஒரு பச்சை மிளகா தான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா கருவேப்பிந்தழை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேங்க. வணக்கின அந்த இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அந்த பேஸ்ட்டோடு கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அரைச்ச அந்த மிக்ஸி ஜாரில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அந்த எசன்ஸை தண்ணி விட்டு நல்லா கலந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஆட் பண்ணி நல்லா க அது கொதி வரும்போது அந்த மீல் மேக்கர் இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுங்க. மீல் மேக்கர் எப்பயுமே தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த கெட்டி பதம் ஆட்டோமேட்டிக்காகவே கிடச்சிரும். ஓகேங்களா? நல்லா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வந்து வே வேக விடுங்க. வேக விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? மல்லித்தழை போட்டு நான் இறக்கிக்கிட்டேன். கூட வந்து நாங்கள் இட்லி வந்து காலையில் ஆதிரைக்கு ஊற்றிக்கிட்டோம். ஓகேங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோ பார்ப்போம். Bye friends.